செயற்கை உரங்களை பயன்படுத்தும் போது இந்த மண்புழுக்கள் வந்து செத்துரும். இப்படி சாகிற இந்த மண்புழுக்கள் விவசாயத்துக்கு எப்படி பயன்படுதுன்னு தெரியுமா? ஒரு செடியோட தண்டு பகுதிகளும் இலைகளும் வெளிச்சத்தை நோக்கி வந்து போகும். ஆனா வேர்கள் வந்து இருட்டையும் குளிர்ச்சியான இடத்தை நோக்கி போகும். ஒரு ஏக்கருக்கு 50,000 மண்புழுக்களாவது இருக்கணும். இந்த மண்புழுக்கள் நிலத்துல போகும்போது நிறைய துளைகளை வந்து ஏற்படுத்தும். இந்த துளைகள் வழியா பனித்துளியும் மழைத்துளிகளும் போகும். அதே நேரத்துல நிறைய காற்றோட்டமும் அந்த வேர்களுக்கு கிடைக்கிறதுனால அந்த செடி நல்லாவே வளரும். பயிர்களுக்கு தொகு உரத்தை வந்து போடுவாங்க விவசாயிகள். ஆனா செடிகளால அதை நேரடியா வந்து எடுக்க முடியாது. அதுக்கு பதிலா நுண்ணுயிரிகளும் மண்புழுக்களும் அந்த தொகு உரத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெளியேற்றக்கூடிய அந்த கழிவுகள் வந்து வேர்கள் மூலியமா உறிஞ்சிதான் இந்த பயிர்கள் வந்து நல்லா வளரும். விவசாயிகள் இந்த தொழு உரத்தை போடும்போது மண்புழுக்கள் சாப்பிடும்போது தழை சத்து வந்து 6 மடங்காகவும் சாம்பல் சத்து வந்து 11 மடங்காகவும் அதிகரிக்கும்.
செட் தொடர்ந்து 5 பாட்டில்கள் பயன்படுத்தும் போது மண்ணில் மண்புழு அதிகரிக்கிறது, மண்ணும் வளமாகிறது.